அதிகாரம் நூற்றி பதினொன்று. புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறையும் ஐம்புலனும் ஒன்றோடு கண்ணே உள. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன் நோய்க்கு தானே மருந்து. தாம் வீழ்வார் மென்றோர் துயிலின் இனிது கொல் தாமரை கண்ணான் உலகு. நீங்கின் தெருவும் குருவுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றார் இகல். வேட்ட பொழுதின் அவை அவை போலுமே தோட்டார் களிப்பினால் தோல். உழுதோறு உயிர்த்தளிப்பர் தீண்டலான் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். தம்பில் இருந்து தமது பார்த்து உந்தற்றார் அம்மா அறிவை முயக்கு. வீழும் இருவருக்கு இனிதே வழியிடை போடப்படா முயக்கு. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அரிதோடு அறியாமை கண்கற்றல் காமம் செறிதொரு செயலை மாட்டு.
அதிகாரம் நூற்றி பனிரெண்டு. நலம் புனைதல் உரைத்தல். அல்நிறை வாழு அணித்தமிழ் நிமினும் வெள்நிறை யாவின் தவள் மலர்காணின் மையாக்கி நெஞ்சை இவர்கள் இயல்காணும் பலர்காணும் போக்கு என்று முழுமை முற்ற முழுமை வெளிநாட்டம் வேலுவனுக்கு வேலாட அவருக்கு காணிக்கை குரலை கவிழ்ந்து ஓரோட்டம் மாநில கண்ணும் என்று அனித்த போரும் கால்களாகவும் செய்தாலும் இசித்திருக்கும் நல்ல பாடல் பறை. மதியம் மலர்ந்த முகனம் அரிய பதியை கலந்தோமின் அருகால் இருந்த அருமதிக்கு போல மறு உண்ட மாதர் முகத்து மாதர் முக ஒளியிடையே வள்ளல் காதல் வதிமதி. மலர் அன்னை கண்டால் முகம் போதல் யாவும் படலனை தேவை மதி. அனிச்ச முகம் அன்னத்தில் தூவி மா மறு உண்ட மாதர் அடிக்கும் என படம். நன்று.
அதிகாரம் நூற்றி பதிமூன்று. காதற் சிறப்புரைதல். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழே ஈடு ஊழியனில் உடம்போடு உயிரிடையேன் மற்றன மடந்தையோடு எம்தை நட்பு. கருமணியின் பாவாயினி போகாயாம் வீழும் திருமுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிருக்கு அண்ணல் ஆயிழல் காதல் அவர் கண்ணல் நீங்குமிடத்து. உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒல்லமருக்கு கண்ணால் குணம். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணுயிர் என் காதல் அவர் கண்ணுள்ளார் காதலவராக எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அங்குகுந்தே பாக்க அறிந்து. இமைப்பின் கரப்பாக்கு அறிவால் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். நன்றி.
அதிகாரம் நூத்தி பதினான்கு. நாண துறவுரைத்தல். காமம் புலந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல்லது இல்லை வழி. நோனா உடம்பும் உயிரும் மடலெறும் நாணினை நீக்கி நிறுத்து. நாணோடு நல்லாண்மை பன்றுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறு மடல். காம கடும்புணல் உய்க்குமே நாணோடு நல்லாண்மை என்னும் புனை. பொடலை குறுந்தொண்டி தந்தால் மடலோடு மாலை உலக்கும் துயர். மடலூர்தல் யாமுக்கும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கேன் கண். கடலென காமா முழந்தும் மடலரா பெண்ணின் பெருத்தக்கது இல். நிறையழிய மண்ணழிய வெண்ணாதி காமம் மறை இருந்த மன்றப்படும்.
அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகம் மருந்து. யாம் கண்ணின் காண நகுப அறிவிலார் யாம்பட்ட தாம்பட வாறு.
அதிகாரம் நூற்றி பதினைந்து. அலர் அறிவுறுத்தல். அலர் என ஆருயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். மலர் அன்ன கண்களால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். உறா அதோ ஊரறிந்த கவ்வை அதனை பெறா அது பெற்று அன்னம் ஈர்ப்பு. கவ்வையால் கவிது காமம் அது இன்று தவ்யென்னும் தன்மை இழந்தது. கழிந்தோறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொன்றற்று. ஊரவர் கவ்வை எருவாக அண்ணல் சொல் நீராக நீளும் இன்குலோ. நெய்யால் எரிமிதிப்பேன் என்றாற்றல் கவ்வையால் காமம் மிதிப்பேன் எனல். அலர்நாண வெல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண மீதக் கடை. தாம்பேண்டி நல்குவர் காதலர் யாம்பேண்டி கவ்வை எடுக்கும் இவ்வூர். அதிகாரம் நூற்றி பதினாறு. பிரிவாற்றாமை. செல்லாமை உண்டே எனக்குரை மற்றின் வல்வதும் வாழ்வது குறை. உண்கண் உடைத்து அவர்பால் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைந்தால் புணர்வே. ஓ அரிதவர் தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையாம். அரிது அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்துக்கள் பெரியருக்கும் உண்டோ தவறு. ஓம்பின் அமைந்தால் பிரிவு ஓம்பல் மற்றவர் நீங்கி நரிதால் புணர்வே. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் நல்கவர் நல்குவார் என்னும் நசை. துறைவன் துன்ற துறந்தமை தூற்றா போல் முந்தை இறை இறைவா நின்றவரை. இன்னது இன்னல் ஊர் வாழ்தல் அதென்னும் இன்னாத இனியார்க்கு பிரிவு. தொழின் சுடின் அல்ல தாம் நோய் போல விடிச்சுடல் ஆற்றுமோ தீ. அரிதாற்றி அல்லன் நோய் நீக்கி பிரிவாற்றி பிரிந்தறிந்து வாழ்வார் பலர்.
அதிகாரம் நூற்றி பதினேழு. கடற்மெலிந்திரங்கல். மறைப்பின் மண் யானைக்கோ நோயை கரைப்பவர் கூற்று நீர் போல மிகும். கடத்தலும் ஆற்றின் இந்நோயை முயல் செய்தால் துரைத்தலும் நாணப்படும். காமமும் நாணும் உயிர்காவார் தூங்குமின் நோனா உணமின் அகத்து. காம கடல் மண்ணும் உண்டு அது நீந்தும் ஏம புனை மண்ணும் இல். துப்பின் எவனாவர் மண்கால் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பம் கடல் மற்ற காமம் அத்தடுங்கால் துன்பம் அதனிற் பொழுது. காம கடமுனுள் நீந்தி கரைக்காமின் யாமத்தும் ஒளின். மன்னுயிர் எல்லாம் தோற்றி அழிந்திரா என்னல்ல தில்லை துணை. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இன்னால் நெடிய கலியும் இரா. உள்ளம் போன் தொல்வழி செய்யுத்தின் வெள்ள நீர் நீந்தல மனவன் கண்.
அதிகாரம் நூத்தி பதினெட்டு. கண்மிது பழிதல். கண்தாம் கவிழ்வது எவன் கோலோ தந்தாநோய் தான் காட்ட யாம் கண்டது. தெரிந்துணரா நோக்கி உன் கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? கதும் என தாம் நோக்கி தாமே கழுமும் இது நக தக்கது உனைத்து. பெயராற்ற நீருளத்த உன்கண் உயராற்ற உயர்வில் நோய் என் கண் நிறுத்து. படலாற்ற பைகள் உழப்பது கடலாற்ற காம நோய் செய்க என் கண். ஓரோ இனிதே எமக்கு இந்நோய் செய்க கண் தான் இகழ்பட்டது. உழைந்துழைந்து உமிழ்நீர் அருக விளைந்திளைந்து வேள்வி எவர் கண்ட கண். பேணாது பெற்றால் உளமன்னோ காணாது அமைவில கண். வாரகால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரைஞர் உற்றன கண். மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபறை கண்ணார் அகத்து.
அதிகாரம் நூத்தி பத்தொன்பது. பசப்புறு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை சேந்தன் பசுந்தயன் பணியார்க்கு உரைகோ பிற. அவர் தென்னன் என்னும் தகையால் இவர் தந்தை மேனி மேல் ஊறும் பசப்பு. சாயனும் நாணம் அவர் கொண்டேன் கைமாறா நோயும் பசலும் கண்டு. உள்வன் மன்னால் உரைப்பது அவர் திறமால் கள்ளன் துறைவோ பசப்பு. உவக்கனால் காதல் சொல்வார் உவக்கனால் மேனி பசப்புறுவது. விளக்கற்றம் பார்க்கும் முதிரப்போல் கொண்கள் உட்கற்றம் பார்க்கும் பசப்பு. புள்ளி கிடந்தேன் குடபெயர்த்தேன் அவ்வளவில் அள்ளிக்கோள் வற்றே பசப்பு. பசந்தால் இவரென்பர் எல்லாம் இவளை துறந்தார் அவரென்பர் இல். பசக்குமேற் பட்டாங்கே மெனி நயப்பித்தார் நல்லினை அவர் எனில். பசக்கமிழ் பெறுதல் நன்றே நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனில்.
அதிகாரம் நூத்தி இருபது. தனிப்படர் விகுதி. தாம் வீழ்வார் தாம் வீழ பெற்றவர் பெறாரே காமத்து காயும் தனி. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வில்வார்க்கு வில்வர் அளிக்கும் வழி. விழுநார் விழப்பு படார்க்கு அமையே வாரணம் என்னும் செருக்கு. வீழப்படுவார் பெரிய இல்லாம் தாம் வீழ்வர் வீழப்படார் எனின். தம் காதலை கொண்டு நமக்கேவன் செய்போகும் தம் காதல் கொள்ளாய் கடை. ஒருதலையாம் இன்னாது காமத்தா போல இருதலையும் யானும் இனிது. பரவலும் மைனலும் காணான்கொள் காமர் ஒருவருக்கண் நின்றழுக்குவான். வில்வாரின் இன்சொல் பெறாத உலகத்து வாழ்வாரின் வெண்கண்ணார் இல். நசையின்றார் நல்கர் எனினும் அவர் மாட்டும் இசையும் இனிய செருக்கு. உறார்க்கு உரனை உரைத்தால் கடலை செராய் வாழியன் நன்கு.
அதிகாரம் நூத்தி இருபத்தி ஒன்று. நினைத்தவர் புலம்பல். புள்ளினும் தீரா பெருமையில் செய்கலால் கல்லினும் காமம் இனிது. எனை கொன்று இனிதே
காமம்தான் வீழ்வார் நினைப்ப வருவது ஒன்று இல். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்பல் சினைப்பது போன்று கெடும். யாதும் உளன் கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓவ உளரே அவர். தம் நெஞ்சத்து எம்மை தடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓ ஓவா வரல். மற்று யான் என்னுளேன் மன்னோ அவரோடு யான் உற்றநாள் உள்ள உளேன். மறப்பின் எவன் ஆவான் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. இழியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அழிவின்மை ஆற்ற நினைந்து. விடாஅது சென்றாரை கண்ணினால் காண படாஅதி வாழிமதி.
அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு. கனவு நிறை உரைத்தல். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்ய வெண்கொல் விருது. தழலுண்பன் யான் இருப்புக் குஞ்சின் கலந்தார்க்கு உழலுண்மை சாற்றுவேன் மன். நனவினால் நங்கா தவறை கனவினால் கண்டலின் உண்டு என் உயிர். நனவினால் கண்ட கனவினால் கண்டலும் காமம் கனவினால் நல்காரை நாவிதற்கு. கனவினால் உண்டாகும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. கனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கிலர் மன். நனவினால் நல்காரை நனவினால் நனவினால் நங்கா கோடிய கனவினால் என்ன நினை பிடிப்பது குஞ்சும் கால் தோள்மெல்லர் ஆகிய வில்கும் கான் நெஞ்சொழிதல் ஆவர் விருந்து. நனவினால் நல்காரை நாவோர் கனவினால் காதலர் காணாதவர். கனவினால் நம் தீர்த்தார் என்பர் கனவினால் காணார்கோள் இவ்வூரவர். நன்றி.
அதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்று. பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் ஊரினும் வேலை நீ வாழி பொழுது. புன்கண்ணை வாழி மருள்மாயை எம்கேள் போல் வன்கண்ண தோளின் துணை. பனி அரும்பி பாய்தல் போல் மாலை துணி அரும்பி துன்பம் வளர வரும். காதலர் வில்வழி மாலை கொலை களத்தில் ஏதிலர் போல வரும். காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல்யான் மாலைக்கு செய்த பகை. மாலைகளின் செய்தல் மணந்தார் அகலாக காலை அறிந்தது இலேன். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயின் குழல் போலும் கொள்ளும் படை. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர் தரும் பொழுது. பொருள்மாயை யாழரை உள்ளி மருள்மாயை மாயும் என் மாயா உயிர். நன்றி.
அதிகாரம் நூற்றி இருபத்தி நாலு. உறுப்பு நலன் அளித்தல். சிறுமை நமக்கொழிய சென் சென்றார் உள்ளி நன்மலர் நாணிலக்கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவர் போலும் கசந்து பணிவாரின்கண். கணந்தாமை சால அறிவிப்ப போலும் மணந்தார் வீங்கிய தோள். பனை நீங்கி பைத்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். கொடியார் கொடுமை உரைக்கும் கொடியோடு தொல்கவின் வாடிய தோள். கொடியோடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியார் எனக் கூறல் முன்பு. பாட்டுப் பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோள் பூட்டல் உரைத்து. முயங்கிய கைதரை ஊக்கப் பசந்து பைத்தொடி பேதை முதல். முயற்சிடை தண்வலி போலப் பசப்புற்ற பேய்மை பெருமலை கண். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்று ஒண்ணுதல் செய்தது கண்டு.
அதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்து. நெஞ்சோடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. காதல் அவிழல் ஆர்வநீர் நோவது பேதமை வாழி என் நெஞ்சே. இருதுள்ளி என்பதிலன் நெஞ்சே பரிந்துள்ளல் பைத்தல்லை செய்தார்க்கன்றில். கண்ணும் கொளச்சேதி நெஞ்சே இவையென்னை பின்னும் அவர் காணல் உற்று. செற்றார் எனக்கை விரலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். கலங்கலத்தும் காதலாய் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சே. காமன் விடுவொன்றோ நான் விடு நன்னஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சே. உள்ளத்தால் காதல் அகலாத உள்ளனில் யானுளை சேதி என் நெஞ்சே. பின்னாற் சிறந்தாரை நெஞ்சத்து உரையேமா இன்னும் உழப்பும் கடின்.
அதிகாரம் நூற்றி இருபத்தி ஆறு. நிறையளித்தல். காம கண்ணிற்று உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தால் விரித்த கதவு. காமம் என ஒன்றோர் கண்ணென்று என் நெஞ்சத்தை யார்க்கும் ஆளும் தொழில். மறைப்பேன் மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும் நிறையுடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறையிழந்து மன்று படும். செற்றார் பின் செல்லா பெருந்தகமை காமநோய் உற்றார் அறிவது ஒன்று அன்று. செற்றவர் பின் சேரல் வேண்டி அறிந்தோர் எற்று என்னை உற்று துயர். நான் என ஒன்றோர் அரியலம் காமத்தால் பேணியார் பெற்ற தீயேன். பன்மாய கள்வன் பனிமொழி அன்றோணம் பெண்மை உடைக்கும் படை. புலப்பல் எனச் சென்றேன் புல்லே நின் நெஞ்சம் களத்தில் ஊன்வது கண்டு. நிணம் தீயில் இட்டன நெஞ்சினார்க்குண்டோ புணர்ந்தூதி நிற்பேன் எனல்.
அதிகாரம் நூத்தி இருபத்தி ஏழு. அவர்வயின் விரும்பல். வாளற்று புற்றென்று கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். இலங்கிலா இன்று மரப்பின் என் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. உரமசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரமசையி இல்லும் உளேன். கூறிய காமம் பிரிந்தார் வரவினும் கொடு கொடேறுமென் நெஞ்சே. காணுமன் கொன்னனை கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. வருமன் கொன்னம் ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. புலப்பெண்கோள் புல்லுவேன் கொல்லோ கலப்பன்கோல் கண் அண கேளீர் வரின். வினை கலந்த வேஞ்சுக வேந்தன் மனை கலந்த மாலை அயர்தம் விரும்பு. ஒரு நாள் எல்நாள் போல் செல்லும் தேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. பெரினென்னாம் பெற்றக்கால் என்னாம் உரினென்னாம் உள்ளம் உடைந்து கக்கால்.
அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு. குறிப்பு அறிவுறுத்தல். கற்பினும் கற்கந்த ஒல்கானின் உண்கண் உரைக்கல் உரிதென்று உண்டு. கண்ணிறைந்த காரிகை காந்த ஏடு சொல் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. மணியில் திகழ் தரு கூழ் போல் மடந்தை அணியில் திகழ் தருவதென்று உண்டு. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளதென்று உண்டு. செறிதோடி செய்து இந்த கள்ளம் உறுதிய தீர்க்கும் மருளென்று உடைத்து. பெரிதாட்சி பெற்ற களத்தில் அரிதாட்சி அன்பு இன்மை சூழ்வது உடைத்து. தன்னம் துறைவன் தனந்தமை நம்பினும் முன்னம் உணர்ந்த வரை. நெருநற்றி சென்றார் என் காதலர் யாமும் எழுநாளும் வேண்டி பசுந்து. தொழிநோக்கி மேன்தோள் நோக்கி அரிநோக்கி அஃது ஆண்டு அவள் செய்தது. பெண்ணினால் பெண்ணை உடைத்தென்ப கண்ணினால் காம நோய் சொல்லும் இரவு.
அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பது. புணர்ச்சி விரும்பல். உள்ள கழித்தலிலும் காண மகிழ்தலும் கள்ளிக்கு காமதில் குண்டு. சினத்துணையும் மூன்றாமை வேண்டும் பணத்துணையும் காமம் நிறைய வரின். பேணது பெற்றவே செய்யினும் கொங்கனை காண அமையல கண். உடற்கண் சென்றிற்பன் தோழி அது மருது குடற்கண் சென்றிலன் நெஞ்சு. எடுத்தாங்கால் கேள்காணேன் கண்ணன் போல் கொங்கை பழிகாணின் கண்கள் இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணுங்கால் காணேன் தவறால் லவை. உய்தல் அறிந்து புணர்கால் பவளைபோல் பெய்தல் அறிந்து புலம்பு. தீர்த்தார்க்கு இன்னா செய்யினும் கழித்தார்க்கு கழுதைக்கு கழுதனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படும் வார். கண்களின் துணித்து கலங்கினால் கொஞ்சுதல் எண்ணினும் தாண்டிடும் பொறுத்து.
அதிகாரம் நூற்றி முப்பது. நெஞ்சோடு புலத்தல். அவர் நெஞ்சு அவருக்கு அது கண்டு எவர் நெஞ்சு நீ எமக்கு ஆகாதே. உளர் தவர் கண்டு கண்ணும் அவரை சர அரணென செறியன நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோடு நெஞ்சே நீ பெற்றார்க்கு அவர்பின் சேர்தல். இனிய மிஞ்சதோடு சூழ்வாய நெஞ்சே துணி செய்து தூவாய்க்கண் மற்று. பெறாமை அன்றும் பெறின் பிரிவு அஃதும் அற இடம் வைத்த என் நெஞ்சு. தனிய இருந்து நினைத்த கள்வனை திணிய இருந்து என் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மறக்கல் என மன மட நெஞ்சில் பட்டு. எள்ளின் இழிவம் என்று எண்ணி அவர் திறமுள்ள உயிர்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யார் துணை? அவர் தம்முடைய நெஞ்சு துணையாலே வழி. தஞ்சம் தமர் அல்லார் எதிலார் தம்முடைய நெஞ்சே தமரால் வழி.
அதிகாரம் நூற்றி முப்பத்தொன்று. புலவி. புல்லாதிடா புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அருங்கற்று. நலத்தகை நல்லவர்க்கே எற்புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருத்தாயின் அற்று. ஊடலின் உண்டாங்கோ துன்பம் புணர்வது நீடுவதன்று சொல் என்று. நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுணர் கண்ணே இனிது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேன் என்பதாவா.
அதிகாரம் நூற்றி முப்பத்தி ரெண்டு. புலவி நுணுக்கம். பெண்ணிலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் தன்னை பரதனின் மார்பு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ் கேம்பாக்கு அரிது. கோட்டுப்புச் சூட்டினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூட்டினீரென்று. யாரினும் காதலன் என்றேனா ஊடினால் யாரெனும் யாரெனும் என்று. இம்மை பிறப்பின் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர்கொண் தணல். புல்லின் என்றேன் மற்றோர் என் மணந்தீர் என்றன்னை புல்லால் குளித்த கனல். வழுத்தினால் தும்மினேனாக அழுத்தழுதால் யாருள்ளில் தும்மினீர் என்று. தும்மும் செருப்ப அழுதால் நுமதுள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. தன்னை உணர்த்திலும் காயும் பிறருக்கு நீர் இந்நீரர் ஆகுதீரென்று. நினைத்திருந்து நோக்கிலும் காயும் அனைத்தினீர் யாருள்ளில் நோக்கினீர் என்று.
அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று. ஊடல் உவகை. இல்லதவரவருக்கு ஆயினும் ஊடுதல் வல்லதவரழிக்குமாறு. உடலில் தோன்றும் சிறுதுளி நல்லலில் வாடினும் பாடு வேறும். புலத்தலை புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீரிறை கண்ணார் அவற்றே. புள்ளிவிடா அப்புலவியில் தோன்றுமென் உள்ளம் புடைக்கும் படை. தவறிலர் ஆயினும் தாம் உள்வர் மென்றோள் அகரலின் ஆங்கொன்றுடைத்து. உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவன் வென்றான் அது மன்னும் கூடலின் காணிற்படும். ஊடே பெருகுவன் கொல்லோ நிழல் வியர்ப்ப கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மன்னோ ஒளி இலை யாம் உழுப்ப நீடுக மன்னோ நீரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூறி முனைவ பெறின். நன்றி.